Soundharya வுக்கு வந்து பிஆர் இருக்குது, அது இருக்குன்னு. மொக்க Varshini கண்டென்ட் கொடுக்கணும், உள்ளே இருக்கணும்னா நீ என்ன கண்டென்ட் கொடுத்த? ஒரு இலவும் தெரில. உள்ளே நான் எதுக்கு போனேன்? நான் bigg boss ஷோவே பார்க்கல. பார்க்காம எதுக்கு மூதேவி உள்ளே போகிறேன்? நாலு பேர் கேட்பான். ஒரு ஷோக்கு போகிறோம்னா இந்த ஷோவில் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்னு இந்த கண்ணியெல்லாம் எப்படி பிளான் போடுறான். அது அதில் ஒரு பதவீதமாவது பிளான் பண்ணு. நான் ஷோவே பார்க்கலங்க, எனக்கு ஷோ. அனைவருக்கும் வணக்கம். இந்த மொக்க வர்ஷினி இருக்குல்ல, அது வந்து ட்விட்டரில் வந்து சீனா போட்டிருக்குது. நான் இந்த வாரம் உள்ளே போகிறேன், உள்ளே போய் Soundharya வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லி இந்த மொக்க வர்ஷினி வந்து ட்விட்டரில் கதறிட்டே இருக்குது. இந்த மொக்க வர்ஷினி சரி, இந்த ரவீந்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரும் அப்படியே நாங்கள் இந்த வாரம் வந்து உள்ளே போகிறோம், இந்த வாரம் பழைய கட்டத்தில் உள்ளே வருவாங்களா, உள்ளே போகிறோம், அப்படி உள்ளே வரும்போது நான் வந்து Soundharya வுக்கு பிஆர் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மொக்க வர்ஷினி ட்விட்டரில் கதறு கதறுன்னு கதறுது. அதோட ட்விட்டர் ஐடியை பார்த்தோம்னா ஃபுல்லாக Soundharya வுக்கு எதிராக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இது உள்ளே போய் Soundharya மாதிரியே சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்கும். அதை வந்து எவனுமே பார்த்துருக்க மாட்டான், காரிக்கார் துப்பி இருப்பான். ரெண்டாவது இது எந்திரிச்சு Soundharya வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது Soundharya நீ எல்லாம் ஒரு ஆளே ஓரமாக போ அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா? அதனால என்ன ஆகுது அப்படின்னா Soundharya மேலே இருக்க வன்மத்தில் Soundharya வுக்கு வந்து பிஆர் இருக்குது, அது இருக்குன்னு. மொக்க Varshini கண்டென்ட் கொடுக்கணும், உள்ளே இருக்கணும்னா நீ என்ன கண்டென்ட் கொடுத்த? ஒரு இலவும் தெரில. உள்ளே நான் எதுக்கு போனேன்? நான் bigg boss ஷோவே பார்க்கல. பார்க்காம எதுக்கு மூதேவி உள்ளே போகிறேன்? நாலு பேர் கேட்பான். ஒரு ஷோக்கு போகிறோம்னா இந்த ஷோவில் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்னு இந்த கண்ணியெல்லாம் எப்படி பிளான் போடுறான். அது அதில் ஒரு பதவீதமாவது பிளான் பண்ணு. நான் ஷோவே பார்க்கலங்க, எனக்கு ஷோனா என்னன்னே தெரியாதுங்க, நான் அப்படியே வந்துட்டேங்க. ஏ அப்போ இத்தனை நாள் நடந்திருக்கேன், இருபத்தாறு நாள், இருபத்தி இருபத்தி ஆறாம் நாள், இருபத்தெட்டாம் நாள் நாலாக வர உள்ளே வந்தாங்களா? அப்போ அத்தனை நாள் பார்க்காம பார்க்கலையா? பார்க்கலங்க. அப்போ எதுக்கு என்ன நீ ஒரு எல்லாம் வந்து Soundharya பற்றி பேசுகிற. இப்போ வந்து ச ஷோவாக பார்த்துருக்காது இந்த மொக்க வர்ஷினி. சவுண்டு மேலே இருக்க வன்மத்தில் பிஆர் இருக்குது அப்படி இருக்குன்னு போட்டால் இந்த கன்னியன் செம்புகள்லாம் ஆதரவு கொடுப்பாங்க, கன்னியன் பிஆர்லாம் ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்லி கேவலமாக ஒரு வேலை பார்த்துருக்கு. என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இமாத்தண்ணன் இருக்கார்ல, அவர் போட்டிருக்காரு, இந்த வாரம் வந்து all the evict contestant will be go inside house of Monday அப்படின்னு திங்கக்கிழமை இருந்து பழைய கண்டஸ்டன்ட் உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காப்புல. அதுக்கு ஒருத்தன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, சஞ்சய் சிவா அப்படிங்கிறவன் I hope something பாயிண்ட்டாக போட்டு Soundharya P R work game will be get interesting அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் வந்து Soundharya வுக்கு வந்து வெளியே பிஆர் இருக்காமா, அந்த பிஆர் இருக்கிறத வந்து எப்படியாவது சொல்லிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்ட் ஏதோ ஒன்று போட்டு அவன் புலம்பியிருக்கான் இங்கிலீஷில். உடனே அதுக்கு வந்து ஐ ஆம் தேர், நான் போய் வந்து Soundharya வுக்கு பிஆர் இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு இது வந்து சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ட்விட்டர் கணக்கை பார்த்தா முழுவதும் என்ன Soundharya வுக்கு வந்து வன்மம் இருக்குது, Soundharya வந்து ஹெவி பிஆர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் போட்டு வச்சுருக்கு. அதுலேயே ஒரு ட்விட்டர் வந்து போட்டிருக்கு, exposing P R and haters jealous it's same P R அப்படின்னு சொல்லி போட்டு ஃபியர் இதெல்லாம் என்னென்னா ஒரு படம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்குது, ஏதோ Soundharya வுக்கு தான் பிஆர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. கன்னியம்பேலுக்கு எத்தனை பிஆர் இருக்குது நான் எடுத்து போட்டுமா வர்ஷினி? எல்லாம் ஒரு ஆள், உனக்கெல்லாம் ஒரு வீடியோ, நீ உள்ளே போ, உள்ளே வாங்க, நீங்கள் உள்ளே போய் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோம், எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் தான் எக்ஸ்போஸ் பட்டு வேண்டாம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.